தூத்துக்குடி மாவட்ட அதிமுக வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் சரவணபெருமாள் திருமண விழாவில் அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ்.பி. சண்முகநாதன், கழக அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் வழக்கறிஞர் சரவணபெருமாள், சசிரேகா திருமணம் தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த சங்கர ராமேஸ்வரர் பாகம்பிரியாள் என அழைக்கப்படும் சிவன் கோவிலில் நடைபெற்றது. பின்னர் சிவன் கோவிலில் இருந்து மேளதாளங்கள் முழங்க மணமக்களை அழைத்துச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மில்லர்புரத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் வைத்து திருமண வரவேற்பு விழா நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. சண்முகநாதன், முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து தலைவரும் கழக அமைப்பு செயலாளருமான என். சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு மணமக்கள் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணபெருமாள், சசிரேகா ஆகியோரை வாழ்த்தினர். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் எப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் அடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார் தான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மக்கள் தெளிவான மனநிலைமையில் உள்ளனர். அதேபோல் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை கட்சிகள் போட்டியிட்டாலும் கூட்டணிக்கு வந்தாலும் சரி வரவில்லை என்றாலும் சரி எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றியை பெறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்றார். இந்த விழாவில் மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், முன்னாள் மாவட்ட மத்திய கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் பிரபு, வழக்கறிஞர் சங்க தலைவர் வக்கீல் செங்குட்டுவன், மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரணராஜா, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், பகுதி செயலாளர் முருகன், ஜெய்கணேஷ், சேவியர், பகுதி பாசறை செயலாளர் நிலாச்சந்திரன், பகுதி இளைஞர் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் திருச்சிற்றம்பலம், டைகர் சிவா, மாவட்ட தொழில்நுட்ப துணைச் செயலாளர் சுரேஷ் பெர்னாண்டோ, மாவட்ட நிர்வாகிகள் பொற்கிளி ஜான்சன், ஜோதிமணி, உதயகுமார், சத்யா லட்சுமணன், பெருமாள், ஜோசிய ராமகிருஷ்ணன், வட்டச் செயலாளர் நவ்ஷாத், சுப்பிரமணியன், மாமன்ற உறுப்பினர் வெற்றிச்செல்வம், முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் செண்பகச்செல்வம், செல்லப்பா, தகவல் தொழில்நுட்ப பிரிவு சாம்ராஜ், சகாயராஜ், யுவன் பாலா மற்றும் அதிமுக மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் தொழிலதிபர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் அனைத்து கட்சியினரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
அவர்களுடைய திருமண நிகழ்ச்சியை வாழ்த்த வருகை தந்திருக்கிறோம் என்றால் அவர் கழகத்திலும் கழக தொண்டர்களிடத்திலும் பொதுமக்களிடத்திலும் அவர் வழக்கறிஞராக பணியாற்றினாலும் எல்லோரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் சரிசமமாகவும் பழகக்கூடிய ஒரு தம்பிதான் சரவண பெருமாள் அவர்கள். சரவண பெருமாளை பற்றி சொல்ல வேண்டுமானால் மாவட்ட கழகத்துக்கு நின்று உறுதுணையாக இருந்து மாவட்ட கழகத்திற்கு வேண்டிய தேவையான அனைத்து வேலைகளையும் செய்து முடித்து கொடுப்பவர் தான் அருமை தம்பி சரவண பெருமாள் அவர்கள். ஆனால் அவருடைய திருமண நிகழ்ச்சியில் இந்த அளவிற்கு கழகத் தோழர்கள் ஒட்டுமொத்தமாக வந்து கலந்து கொள்கிறார்கள் என்றால் சரவண பெருமாள் அவர்களுடைய மேல் வைத்திருக்கின்ற அன்பும் பாசமும் தான். அவர் புரட்சி தலைவி அம்மா காலத்தில் இருந்து இன்றைக்கு எடப்பாடியார் வரைக்கும் ஒற்றை தலைமைதான் வேண்டும் என்கிற நிலை ஏற்பட்ட போதிலும் எடப்பாடியார் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றியவர்களில் ஒருவர் தான் அருமை தம்பி சரவண பெருமாள் அவர்கள். இப்படிப்பட்ட கழகத்துக்கு உறுதுணையாக இருக்கின்ற எப்போது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் எடப்பாடி தான் முதலமைச்சர் என்கிற நிலையில் அவர் எடுத்து வேலை செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இங்கே கழகத் தோழர்கள் அனைவரும் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். எப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் எடப்பாடியார் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை போல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை கட்சிகள் போட்டியிட்டாலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2014 நாடாளுமன்ற தேர்தலில் சொன்னார்கள், மோடியா லேடியா என்று சொல்லி தேர்தல் களத்திலே நாம் நின்றோம். இப்பொழுது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யார் கூட்டணிக்கு வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் தலைமையில் இருக்கின்ற இந்த கழகம் மகத்தான வெற்றியை நாடாளுமன்ற தேர்தலில் பெறும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.